Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாம் ஏன் ஏழையாகவே இருக்கோம் அப்படின்னா அதுக்கு நாம் ஃபாலோ பண்ணுற சில ஹேபிட்ஸ் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க அந்த ஹேபிட்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஹேபிட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்கிற செலவு பண்ணுற ஹேபிட் தான். அதான் இருக்கிறதுலே நம்மளை ரொம்ப கடனாக்குறது வந்துட்டு நம்மளோட செலவு பண்ணுற ஹேபிட் தான். நம்ம கையில் பணம் இருக்கப்ப எதை பற்றியும் யோசிக்கிறதே இல்லை. நமக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிடுவோம். நம்மளோட செலவுகள் அதிகமாகிட்டே போகும். அப்போ கையில் இருக்க பணம் எல்லாம் கரைஞ்சதுக்கப்புறமா கடன் வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். இதனால நமக்கு சேமிப்பு அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பே அங்கே இருக்கிறது கிடையாது. ஆனால் பணக்காரங்க அப்படி கிடையாது. வர்ற வருமானத்தில் அவங்க ஆரம்பத்திலே சேமிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒவ்வொரு ரூபாயும் பார்த்து பார்த்து செலவு பண்ணுறாங்க. அவங்க ஆரம்ப காலத்தில் எப்படி சிக்கனமாக இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இப்போ வரைக்கும் இருக்கிறாங்க. ஒரு செலவை செய்கிறதுக்கு முன்னாடி இது பண்ணலாமா வேணாமான்னு யோசித்து பண்ணுறாங்க. ரெண்டாவது ஹேபிட் வந்துட்டு சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இருக்கிறதே இல்லை. நம்ம கொஞ்சமாவது பணம் சேமித்து அதை எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இருந்ததே கிடையாது. நாமளே ஏற்கனவே கொஞ்சம் தான் சம்பளம் வாங்கிட்டு இருக்கோம், இதில் எங்கேருந்து சேமிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் நம்ம இருப்போம். இன்றைக்கி எக்ஸ்ட்ரா சேலரி கிடைச்சாவோ இல்லை போனஸ் கிடைச்சாவோ அந்த போனஸ்க்காக நான் செலவுகளை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடுற மாதிரி மைண்ட் செட்டில் தான் இருப்பேன். எக்ஸ்ட்ரா எனக்கு தௌசண்ட் ருபீஸ் கிடச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்கிடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருப்போம். அந்த பணத்தை சேர்க்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டு எடுத்தோடனே வரது கிடையாது. ஆனால் பணக்காரங்க அப்படி இல்லை. அவங்களுக்கு வருமானம் குறைஞ்சதாக இருந்தாலும் அதிலிருந்து சேமிக்கணுங்கிற எண்ணத்தில் அவங்க ஃபஸ்ட்டே சேமிப்பை எடுத்து வச்சிடுறாங்க. அந்த சேமித்த பணத்தை வந்துட்டு அவங்க எதுலையாவது ஒன்றில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. வெறுமனே சேமிக்கிறதுனால பணக்காரர் ஆக முடியாது அப்படிங்கிறத அவங்க நம்புகிறாங்க. அதனால் அவங்க முதலீட்டுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. மூணாவது ஹேபிட் என்ன அப்படின்னா, நாம் ஒரு வேலை பார்த்துட்ருக்கோம், இதில் அளவுக்கு நமக்கு இன்கம் கிடைக்கிது, நம்ம இப்படியே இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது. புதுசாக எந்த வாய்ப்பையும் தேடி போகிறதில்ல. ஆனால் பணக்காரங்க அப்படி கிடையாது. அவங்க வாய்ப்பை தேடிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு கிடைக்கிற எல்லா வாய்ப்பையும் புத்திசாலித்தனமாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. பணம் சம்பாதிக்கணும் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க புதுசு புதுசாக வாய்ப்புகளை வந்துட்டு உருவாக்கிக்கிறாங்க. நாலாவது ஹேபிட் என்ன அப்படின்னா, ரிஸ்க் எடுக்க பயப்படுறது. இது பண்ணலாமா வேணாமா, லாஸ் ஆயிருமா அப்படிங்கிற மாதிரி பயந்துகிட்டே இருக்கிறது. ஆனால் பணக்காரங்க இது எனக்கு பிடிக்கும், நான் பண்ணுறேன் அப்படின்னு துணிஞ்சு எதுனாலும் பண்ணிடுவாங்க. ஃபிஃப்த்து ஹேபிட் என்ன அப்படின்னா, குறை சொல்லிகிட்டே இருக்கிறது. எங்கள் அப்பா அம்மா வசதியாக இருந்திருந்தால் நான் இந்நேரம் ஒரு பணக்காரனாக இருந்திருப்பேன். நான் வெளிநாட்டில் பிறந்திருந்தால் இந்நேரம் நிறைய பணம் சம்பாரித்து பணக்காரராக இருந்திருப்பேன். என்னை ஒரு நல்ல ஸ்கூலில் படிக்க வச்சுருந்தாங்கன்னா நான் இந்நேரம் பணக்காரனாக இருப்பேன். அந்த மாதிரி ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருந்து இருக்கிறது. இதெல்லாம் தான் நம்ம ஃபாலோ பண்ணுற பேட் ஹேபிட். இந்த மாதிரி நாம் ஃபாலோ பண்ணுற ஹேபிட்ஸ் எல்லாம் இதோட நிறுத்திட்டு நாமளும் பணக்காரர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள மாதிரியே நாமளும் பட்ஜெட் போடுறோம். நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு பட்ஜெட் மேக் பண்ணிக்கிறோம். அந்த லிமிட்டுக்குள்ளேயே செலவுகளை வச்சுக்கிறோம். செலவு என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத நாமளும் கவனிக்கணும். இந்த மாதிரி செலவுகளை குறைக்கிறப்ப நம்ம கையில் கொஞ்சம் பணம் கிடைக்கும். அந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். ஒரு பணக்காரர் கூட நீங்கள் பழகுற வாய்ப்பு கிடைச்சா அவங்க கூட பழகுங்க. அவங்க என்னெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்து நாமளும் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.